மன்னார் மறைமாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை அவர்களே, யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அடிகளாரே, அருட்தந்தையர்களே, அருட்சகோதர சகோதரிகளே, அமரர் அருட்தந்தை ஜொனாத்தன் அடிகளாரின் பெற்றோரே, சகோதர சகோதரிகளே, உறவினர்களே, பங்கு மக்களே, இத்திருப்பலியில் கலந்து கொள்ளும் இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். கடந்த இரண்டு நாட்களாக மன்னார் மறை மாவட்டமே சோகத்தில் ஆழ்ந்துள்ளது. கடைசி மகனை இழந்து விட்டோம் என்று பெற்றோரும், இளம் குருவை இழந்து விட்டோம் என்று மறை மாவட்டமும் ஆழ்ந்த கவலையில் அமிழ்ந்துள்ளது. ஏன் இப்படி நடந்தது? இந்த அகால மரணத்திற்கு என்ன காரணமாக இருக்கலாம்? இப்படி நடந்திருக்கலாமா அல்லது வேறு காரணமா? சோர்வா, நித்திரையா, அதிகூடிய வேகமா அல்லது மிருகங்கள் பாய்ந்திருக்கலாமா அல்லது வேறு ஏதும் காரணமா என்று விடை காணாத கேள்விகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் உண்மை ஒன்றுதான். அருட்தந்தை ஜொனாத்தன் அடிகளார் இறந்து விட்டார். அவர் எம்மை விட்டு சென்று விட்டார். அவரை இனி நாம் பார்க்க மாட்டோம். முப்பத்தி ஒரு வருட வாழ்க்கை, அதில் பதினைந்து வருடங்கள் வீட்டுக்காக, பதினாறு வருடங்கள் திருச்சபைக்காக. இந்த பதினாறு வருடத்தில் பதினான்கு வருடங்கள் குருத்துவ உருவாக்கத்திற்காக, அதன் மூலம் இரண்டு வருடங்களும் இருபத்தி ஒரு நாட்களும் குருத்துவ பணிக்காக. அதனால் தானோ என்னவோ அண்மையில் இறந்த பல மூத்த குருக்களுக்கு கிடைக்காத அனுதாபச் செவி இவருக்கு கிடைத்திருக்கின்றது.
ஜொனாத்தனையே கண்டிராத பத்திற்கு மேற்பட்ட ஆயர்களிடமிருந்து வந்த அனுதாபங்கள், பல மைல்கள் கடந்து வந்த வந்து சென்ற துறவிகளும் குருக்களும் என்றோ ஒரு நாள் எங்களுக்கு உதவி செய்தார் என்று கண்ணீரோடு வந்து சென்ற மக்கள் கூட்டம் எல்லாமே வர வேண்டியவர் வாழ வேண்டியவர் இறந்து விட்டார் என்பதை எடுத்து எம்பி நிற்கின்றது. ஜொனாத்தன் அடிபட்ட தூணிலிருந்து வலப்பக்கமாக எழுபத்தி ஐந்து அடி தூரத்தில் அடுத்த தூண் காணப்படுகின்றது. இடப்பக்கமாக எழுபத்தைந்து அடி தூரத்தில் அடுத்த தூண் காணப்படுகிறது. அதாவது அடிபட்ட தூண் அந்த இடத்தில் இல்லாமல் இருந்திருந்தால் அந்த இரண்டு தூண்களின் இடைவெளி நூற்றி ஐம்பது அடிகளாகும். அந்த நூற்றி ஐம்பது அடி இடைவெளியில் எந்த தூண்களோ மரங்களோ இல்லாத மணல் நிறைந்த இடைவெளி. அடிபட்ட தூணின் அகலம் ஒரு அடி. அப்படி என்றால் அங்கு காணப்பட்ட இடைவெளியின் தூரம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது அடிகள். ஆனால் அந்த ஒரு அடி தூணில்தான் அருட்தந்தையின் மோட்டார் சைக்கிள் மோதப்பட்டது. இது ஏனென்றால் மரணத்தின் மர்மத்தை யார்தான் புரிந்து கொள்ள முடியும்? அது இறைவனுக்கு மட்டுமே உரித்தானது. எனவே இறை திட்டத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இங்கிருக்கும் மன்னார் மறைமாவட்ட ஆயர் சார்பிலும் அனைத்து மறைமாவட்ட குருக்கள் சார்பிலும் உங்களுக்கு இந்த வேளையிலே நன்றி கூற விளைகின்றேன். அருட்தந்தை ஜொனார்த்தன் அடிகளாருக்கு வாழ்வு கொடுத்து அந்த வாழ்வை தனக்கு அர்ப்பணித்து பணி செய்ய குருத்துவத்தை வழங்கிய எல்லாம் வல்ல இறைவனுக்கு எமது நன்றிகள். நேற்று இரவு ஆயர் இல்லம் வந்து இன்று காலை வழிபாடு நடாத்தி பேராலயம் வரைக்கும் பவனியாக வந்து செபித்து சென்ற அனுராதபுரம் மறை மாவட்ட ஆயர் அதிவந்தனைக்குரிய நோபர்ட் அன்றாடி ஆண்டகை அவர்களுக்கும் தங்களின் ஆழ்ந்த அனுதாபங்களை தொலைபேசியூடாக தெரிவித்த கொழும்பு உயர் மறைமாவட்ட ஆயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்களுக்கும் ஏனைய அனைத்து ஆயர்களுக்கும் இத்திருப்பலியிலே கலந்து கொள்ளும் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்பணி ஜெபரட்னம் அடிகளாருக்கும் வருகை தந்த மாகாண முதல்வர்களுக்கும் ஏனைய மறை மாவட்டங்களில் இருந்து வருகை தந்திருக்கும் அனைத்து குருக்கள் துறவிகளுக்கும் மன்னார் மறை மாவட்டத்தில் பணிபுரியும் துறவற சபை குருக்கள் துறவிகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மேலும் நேற்றும் இன்றும் ஆயர் இல்லத்திலும் பேராலயத்திலும் இறுதி அஞ்சலி செலுத்திய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரச அரச சார்பற்ற உயர் அதிகாரிகள், தள்ளாடி இராணுவ உயர் அதிகாரி, தலைமன்னார் பங்கு மக்கள், ஏனைய பங்குகளில் இருந்து வருகை தந்த இறை மக்கள் அனைவருக்கும் எமது நன்றிகள். இன்றைய திருப்பலியை மெருகூட்டிய பாடகர் குழாமுக்கும் பீடப் பணியாளர்களுக்கும் ஏனைய ஆயத்தங்களை மேற்கொண்ட பேராலய மக்களுக்கும் எமது நன்றிகள். மேலும் கடந்த இரண்டு நாட்களாக இவ்விறுதி யாத்திரையின் பணியில் பல கரங்கள் ஈடுபட்டிருந்தன. அவர்கள் அனைவருக்கும் எமது நன்றிகள். சிறப்பாக ஆயர் இல்ல பணியாளர்களுக்கும் எமது நன்றிகள். இறுதியாக விசேட விதமாக அமரர் ஜொனார்த்தன் அடிகளாரின் தாய், தந்தை, சகோதரிகளுக்கும் சகோதரருக்கும் எமது நன்றிகள். ரெண்டு தீமோத்தேயு நான்கு ஏழு. நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன், என் ஓட்டத்தை முடித்து விட்டேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையே. அந்த வெற்றி வாகையை பெற்றுக்கொள்ள சென்று வா ஜொனார்த்தன், நீ உலகை வென்று விட்டாய்.
Audio Jungle.